Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் ஒரு நபர்கிட்ட ஹிந்தியில் பேச எப்படி ஆரம்பிக்கணும், அவங்க பேசும்போது ரிப்ளை பண்ணக்கூடிய சில வார்த்தைகளை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமஸ்தே. ஒரு நபரை முதன்முறையாக பார்க்கும்போது அது எனி டைமாக இருக்கலாம், காலையில், மதியம், ஈவினிங் அல்லது நைட்டு, எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்கள பார்த்து நம்ம பேச வேண்டியது நமஸ்தே அப்படின்னு சொல்லணும். நமஸ்தே அப்படின்னா வணக்கம் அப்படின்னு சொல்கிறது. இதை இன்னும் கூட ஜி அப்படிங்கிறத சேர்த்து சொல்கிறது இன்னும் நல்லாயிருக்கும். நமஸ்தே, நமஸ்தே ஜி மட்டும் இல்லாமல் நமஸ்கார், நமஸ்கார் ஜி அப்படின்னு சொல்லலாம். இப்போது நம்மளோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரொம்ப திக் ஃப்ரெண்டு திடீர்னு மீட் பண்ணுறோம். எப்படி பேசுவோன்னா, ஹே யார், ஹே யார். நம்ம ஹே தோஸ்த் தான் கேள்விப்பட்டிருப்போம். ஹிந்தியில் இந்த வார்த்தையை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஹே யார். யார் அப்படின்னாலும் தோஸ்த் அப்படிங்கிற மீனிங் தான். இங்கிலீஷில் படி அப்படின்னு சொல்லுவோம். ஹே யார், ஏ தோஸ்த், ஹே யார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லிட்டு தும் கைசே ஹோ, தும் கைசே ஹோ, நீ எப்படி இருக்க, தும் கைசே ஹோ அப்படின்னு கேட்கணும். இப்போது நம்மளோட மூத்தவங்களை ரெஸ்பெக்டாக சொல்லும்போது ஆப் கைசே ஹை, ஆப் கைசே ஹை மரியாதையாக சொல்லணும். ஆப் கைசே ஹை, கைசே ஹை, ஆப் கைசே ஹை அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பொலைட்டாக கேட்குறது. இப்போது நம்ம மதிக்கக்கூடிய ஒரு பெண்பால் அவங்கள கேட்கும்போது ஆப் கைசி ஹை, ஆப் கைசி ஹை அப்படின்னு கேட்கணும். ஆப் கைசி ஹை அப்படின்னா ஒரு பெண்பாலை நம்ம நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறது. நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது தும் கைசே ஹோ அப்படின்னு கேட்குறோம். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், I am fine. இது எப்படி சொல்கிறதுனா மே டீக் ஹூம், மே டீக் ஹூம், மே டீக் ஹூம் அப்படின்னா I am fine, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம கேட்குறோம் அவங்கள ஆப் கைசே ஹை, ஆப் கைசே ஹை அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நானும் நல்லா இருக்கேன் சொல்லுவாங்க இல்லையா? மேபி டீக் ஹூம், மேபி டீக் ஹூம் அப்படின்னா நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். இப்படி அடுத்தடுத்த கான்வர்சேஷனில் அவங்க ஒரு நம்ப முடியாத விஷயத்த சொல்கிறாங்க, உங்களால் நம்ப முடியல. அதை எப்படி சொல்கிறதுனா இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? கொஞ்சம் ஒரு எமோஷ்னலாக சொல்லுவோம்ல, இம்பாசிபிள். இது எப்படி சொல்லணும்னா அசம்பவ், அசம்பவ் அப்படின்னு சொல்லணும். அசம்பவ் அப்படின்னா இம்பாசிபிள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ரியலி, உண்மையாவா, நம்பவே முடியல, ரியலி நம்ம கேட்போம் இல்லையா, ரியலி. இந்த ரியலி அப்படிங்கிறத எமோஷ்னலாக சச்சி, சச்சி அப்படின்னு சொல்லணும். சச்சி அப்படின்னா உண்மையாவா, ரியலி அப்படின்னு அர்த்தம். இன்னும் உங்களால் நம்ப முடியல. அதுக்கு அடுத்த வேர்டு வந்து சச்முச், சச்சி. இந்த மாதிரி ஆச்சரியமான வார்த்தைகளை பேசும்போது நம்ம ரிப்ளையாக பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ஒண்டர்ஃபுல், வாவ், ஒண்டர்ஃபுல் நம்ம சொல்லுவோம்ல, இதை ஆச்சரியஜனக், ஆச்சரிய ஜனக் சொல்லும்போது ஒண்டர்ஃபுல் அப்படிங்கும்போது எவ்வளோ எஃபெக்டாக சொல்கிறோமோ அதே மாதிரி ஹிந்தியில் ஆச்சரியஜனக், ஆச்சரிய ஜனக் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கிட்ட இந்த குட்டி குட்டியான வார்த்தைகளை நீங்கள் பேசும்போது யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களால் நிச்சயமாக ஹிந்தியில் பேச முடியும். சின்ன சின்ன வார்த்தைகளையும் நம்ம மைனூட்டாக கவனித்து ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தன்யவாத்.